Aanmeegam plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான பயிற்சி. சாதாரணமாக செவ்வாய் பகவான் ஒரு ராசியில நாற்பத்தஞ்சு நாள், நாற்பது நாட்கள், நாற்பத்தி ஐந்து நாட்கள் அந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் ஆட்சி, அதே சமயம் கடகத்துல நீச்சம், மகரத்துல உச்சம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சாரம் பண்றார். அதுவும் குரு பகவானோட ஐந்தாம் பார்வையை வாங்கிக்கிறார். ஏன்னா குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து ஐந்தாம் பார்வையை விருச்சிக ராசியில இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில், அதாவது விசாகம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் வரும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையும், சனி பகவான் இதில் வரும்போது கொஞ்சம் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களையும், அதேமாதிரி புத பகவானின் கேட்டை நட்சத்திரத்தில் வரும்போது அறிவுபூர்வமாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பலன்களையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அற்புதமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஒவ்வொரு இதையும் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி அப்படிங்கும்போதே செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்காரகன், இரத்தக்காரகன், உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் இவர் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியிலே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி.
ஐயா, பணவரவு எவ்வளவு இருந்தாலும் பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருந்தால் தான் நல்லது. ஆனால் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். எந்தெந்த கிரகம் நமக்கு நல்லது பண்ணுறதோ அந்தந்த கிரகங்களெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணணும். அது மூலமாக ஒரு நல்லதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். உங்களுக்கு ராசிநாதன் குரு பகவான் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், உயர்ந்த நிலை, அதாவது பற்றற்று பற்றற்றோடு இருக்கக்கூடிய நிலை. பற்று இருக்கும், ஆனால் பற்றற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. குழந்தைகள், இல்லத்தரசி எல்லாம் இருந்தாலும் குடும்பத்து மேலே ரொம்ப சந்தோஷமும் இருக்கும், ரொம்ப ஆர்வமும் இருக்கும். ஆனால் அதே சமயம் ஒரு பற்று இல்லாமல் இருப்பீங்க. ஏன்னா குரு குருனாலே ஞானி. அந்த வகையில் இந்த மீனராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. உத்திரட்டாதி சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம், பூரட்டாதி குருவோட நட்சத்திரம் தான். அதே சமயம் ரேவதி புத பகவானோட நட்சத்திரம். ரேவதி எப்படியாவது சமாளிச்சிருவீங்க. எவ்வளவு பிரச்சனைகள் குடும்பத்திலையும் சரி பொருளாதாரத்துலேயும் வந்து எதில் இருந்தாலுமே சமாளிச்சிருவீங்க, அறிவு. ஆனால் அந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம் அப்படிங்கும்போது இந்த உத்திரட்டாதி அப்படியே துவண்டு போயிடுறீங்க. என்னடா இது நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புலம்பல் உங்ககிட்ட இருக்குது. மீறி உழைங்க, கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ். பூரட்டாதி எதையும் கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன்ல, குரு ஞானி, நடப்பது நன்மைக்கே அப்படின்ட்டு போயிட்டே இருப்பீங்க. எது நடந்தாலும் நன்மைக்கு தான், கஷ்டம் வந்தாலும் அது நன்மைக்கு தான், நல்லது நடந்தாலும் அது நன்மைக்கு தான். போ. அந்த வகையில் பூரட்டாதி நாலு, உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த அன்பர்கள் மீனராசி நேயர்கள். இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி. இது வரைக்கும் எங்கே இருந்தாலும் அஷ்டமராசியிலேருந்து அஷ்டமராசிலேருந்து ஏகப்பட்ட டென்ஷன். பாவம் குடும்பத்தில் ஏற்கனவே பன்னிரெண்டாம் இடத்துல ராகு, ஜென்ம ராசியில சனீஸ்வர பகவான். இப்போதான் குரு வந்து அதிசாரமாக கடகராசிக்கு வந்துட்டு அங்கே வந்துட்டு ஒரு ஒன்பதாம் பார்வை அப்படி அப்படி பார்க்குறாரு. அந்த யார இந்த சனீஸ்வர பகவானை பார்க்கறதுனால கொஞ்சம் டென்ஷன் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் மனசில் ஒரு சந்தோஷம் வந்திருக்கு, முகத்துலேயும் ஒரு புன் சிரிப்பு வந்திருக்கு. பெரிய அளவில் சிரிப்பு இல்லைனாலும் புன் சிரிப்பு வந்திருக்கு. அப்பா அடி அப்படின்னு குரு வந்ததில் தான் உங்களுக்கு பெரிய மாற்றங்களே கிடைச்சிருக்கு. அதுவும் எப்படி உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வந்து குரு பகவான் உட்காந்துருக்கிறது கொஞ்சம் பரவாயில்லை. ஏன்னா ஸ்தான பலமும் இருக்குது, பார்வை பலமும் இருக்குது, அற்புதம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமராசில இருந்துட்டு ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்தவர் இப்போ எங்கே வர்றாருன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்து பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். தந்தையார் உங்களுக்கு பெரிய ஒரு சொத்தை எழுதி வைப்பார். இல்லைன்னா தந்தையார் மூலம் ஒரு வருமானம் இருக்குது. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம், பாக்கியம் பாக்கியம், இந்த பால் பாக்கியம் அதெல்லாம் இப்போ கிடைக்கும். வண்டி பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, அந்த கஷ்டங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம்.
அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக சிந்தனையை கொண்டு வருவீங்க. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் குறையும். தொழில் பாவம் ரொம்ப ஒரு இதுவாகவே போகலை, ஆனாலும் நீங்கள் உருட்டி புரட்டி ஏதோ சர்வை பண்ணிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். லாபம்னு சொல்லவே முடியாது, சர்வை பண்ணுற அளவுக்கு தான் வந்திருக்கு. இப்போ நல்ல ஒரு லாபம் வரும். அதுமாதிரி உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக அந்த நீண்ட நாள் கோரிக்கைகள் என்ன, ஒரு இது ப்ரொமோஷன் எழுதி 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 போட்டுருக்கேன், உங்கள் ப்ரொமோஷனே கிடைக்கல, இப்போ கிடைக்கும். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் விசாகம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய ஜீவனம் விருத்தி அடையும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்துல எல்லாம். ஏன்னா ஜீவனஸ்தானத்துடைய நட்சத்திர சாரத்தில் தான் இந்த செவ்வாய் பகவான் வரார். அதுவும் குருவோட நட்சத்திரம், குருமங்கள யோகம் கண்டிப்பாக இருக்குது. பெரிய பாக்கியங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வருங்க. இந்த அஞ்சு நாள் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, அஞ்சு நாளில் நீங்கள் என்ன சாதனை பண்ணணுமோ பண்ணிட்டுருங்க. உங்களோட சோதனைகள்லாம் விலகெடுத்து நினச்சிக்கோங்க. அந்த காலகட்டம் அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஐந்து நாட்களை பிடிச்சிக்கோங்க. அடுத்தபடியாக ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் லாபாதிபதியும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் வர்றார். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யணும். ஏன்னா லாபம் வரணும், விரயம் வரக்கூடாது. பதினோராம் இடத்த அதிபதியும் இவர் தான் சனீஸ்வர பகவான். பன்னிரெண்டாம் இடத்த அதிபதியும் சனீஸ்வர பகவான் தான். அவரோட நட்சத்திர சாரத்தில் தான் இந்த செவ்வாய் பகவான் வர்றார். என்ன வீடு, இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரும், விரயம் வரும். ஏன்னா பிளாட் போட்டுருவீங்க, அந்த பிளாட் போடுறதுல ஒரு நாலு விற்கும் எட்டு அப்படியே நிற்கும். அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். அதேமாதிரி செலவுகள் விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும். ஏன்னா இவர் தான் வந்து லாபத்தையும் கொடுக்க போறார், விரயத்தையும் கொடுக்க போறார். லாபத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த அன்னப்பறவை மாதிரி, அன்னப்பறவை கிட்ட தண்ணீரையும் பாலையும் கலந்து வச்சிங்கன்னாக்கா பாலை மட்டும் உறிஞ்சிட்டு தண்ணியை விட்டுருமா. அந்த மாதிரி பெரிய இது எவ்வளோ டெக்னிக்காக அந்த பறவைக்கு பகவான் கொடுத்துருக்காரு பாருங்க. அப்போ இந்த லாபாதிபதியும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் வரும்போது லாபங்களை மட்டும் நீங்கள் வேலை செய்யுங்க, விரயத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அதுக்காக விரயம் செலவாகாமல் இருக்கவே இருக்காது. உத்தியோகத்துக்காக செலவு வரும், தொழில் வியாபாரத்துக்காக செலவு வரும், ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு செலவு இருக்கும், வீட்டை பராமரிக்கிறதுக்கு செலவு வரும். அதுமாதிரி மராமத்து அந்த பக்கம் இந்த பக்கம் உடஞ்சிருக்கு, அதை சரி பண்ணணும், இதை சரி பண்ணணும், அதெல்லாம் வேலை. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பிளம்பிங் ஒர்க்கு ஏதாவது ஒன்று வந்துன்னு தான் இருக்கும். அதெல்லாம் செய்யுங்க. அனாவசியமான செலவை கட் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க.
அதுவும் கட் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை பாருங்கள், கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது உங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொன்றையும் பொறுமையாக செய்யுங்க. உத்தியோகத்தில் தொழில் லாபத்தில் கவனமாக இருங்க. முக்கியமாக தொழில் லாபத்தில் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. நான் அப்போ தான் வந்து அந்த உயர்வுகள் உங்களுக்கு தே- சீக்கிரம் தேடி வரும். இப்போ சாதாரணமாக ஒரு இந்த கா இந்த மாதம் வந்து உங்களுக்கு இது ப்ரொமோஷனோட இது வரணும், இன்க்ரிமெண்ட். அப்போ என்ன பண்ணணும்? இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடுமையாக உழைக்கிற மாதிரி இருக்கணும். உழைக்கணும். உழைச்சா தான் மேலதிகாரிகள் பார்த்துட்டு ஆ நல்லா பண்ணுறான்ப்பா இவன், போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு உங்களுக்கு தேவையான அந்த இன்க்ரிமெண்ட் உங்களுக்கு வரும். ஸோ அதான் லாபம். ஆனால் அந்த இன்க்ரிமெண்ட்டை எப்படி கொண்டு போகணுங்கிறத செலவை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அனாவசியமான செலவை கட் பண்ணணும். சரியா? இப்போ ஒரு மாதம் முந்நூறுரூவா இன்க்ரிமெண்ட் போட்டிருக்காங்க இந்த வருஷம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது? மூவாயிரத்தி அறநூறுவா தான் எக்ஸ்ட்ரா கிடைக்க போகிறது. சரியா? நான் சாதாரணமாக கணக்கு சொல்கிறேன். ஆனால் ஜாலியாக ஹோட்டலுக்கு கொண்டு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், செலவு பண்ணுறோம், ஐயாயிரரூபா ஆறுது அப்படின்னா அப்போ அந்த இன்க்ரிமெண்ட்டுக்கு வேலையே கிடையாது. கரெக்டாக? அந்த இன்க்ரிமெண்ட்டு மூவாயிரத்தி அறநூறு தான், நீங்கள் செலவு பண்ணது ஐயாயிரரூபா, ஆயிரத்தி நானூறுரூவா எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கீங்க. அப்போ இந்த ஆய மூவாயிரத்தி அறநூறை மாதம் மாதம் முந்நூறுரூவா முந்நூறுரூவாயா நீங்கள் கலெக்ட் பண்ணணும். அதனால தான் இந்த செலவை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொன்னேன். அடுத்தபடியாக பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஏழு கூடைய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். அப்போ சொத்து சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடத்த அதிபதி புதன், ஏழாம் இடத்த அதிபதி புதன். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த செவ்வாய் பகவான் அப்படியே வராரு. ஆனால் என்ன பாக்கியஸ்தானம் அதில் வரார். அப்போ இந்த நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள்ங்கிற மாதிரி இருக்கும். நண்பர்கள் ரொம்ப உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது உங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு சில வேலைகள்லாம் நண்பர்களால் நடக்கும். அதேமாதிரி சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஆனால் உணவு கட்டுப்பாட்டை மட்டும் எடுத்துக்கோங்க போதும். சரியா? இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையோட வழி உறவினர்கள் அவங்க உங்கள் வீடு தேடி வரலாம். அவங்களுக்கு இந்த சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை காத்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவான ஒரு சிந்தனை இருக்கும். அறிவு சிந்தனை, அதாவது இந்த வேலையை இப்படி பண்ணலாம் அப்படின்னு. சாதாரணமாக இந்த மீனராசி என்பர்களில் ரேவதி நட்சத்திரத்தில் சேர்ந்தவங்களுக்கு அது உண்டு. டெக்னிக்கல் இப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு எப்போதுமே உண்டு. என்ன அது ப்ளஸ் ஆர் மைனஸோ என்னவோ, ஆனால் அதை அப்படியே கொண்டு வரணும்னு. இந்த உத்திரட்டாதி மட்டும்தான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் இந்த பாசத்துக்கு அடி அது அடிமை அந்த மாதிரிலாம் போயிடுவாங்க. பூரட்டாதி தெளிவு. அந்த வகையில் உங்களோட அறிவு திறன் விருத்தியாகும். அந்த அறிவு திறன் மூலமாக உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில வேலைகளை அற்புதமாக முடிச்சுக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கிடைக்கும்.
அது உங்களோட வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அது எங்கேயாவது வெளியூர்னா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துடுவீங்க. அதன் மூலமாகவே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பாக காத்திருக்கு. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அற்புதமாக, மிக அற்புதமாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். பொறுமையோடு எல்லா வேலைகளையும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஜென்மராசிக்கு சனி பகவான் வந்ததுலேருந்தே ஏகப்பட்ட குழப்பங்களை சந்திச்சிட்டிங்க. உடல் ஆரோக்கியமும் போயிடுது நிறைய பேருக்கு. உடம்புல அங்கங்கே கட்டி வருது, அந்த கட்டியை உடைக்கிறேன்னு பேர் வழின்ட்டு ஏதோ ஒரு மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, அது வேற ரூபத்தில் போகுது. எவ்வளோ கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அந்த கஷ்டங்கள்லாம் குறையக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த மங்கள காரகன் செவ்வாய் பகவான் அதி அற்புதமாக பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு சில வேலைகளை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். குருமங்கள யோகத்தை கொடுக்க போகிறார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. கந்தகுரு கவச்சம் கேளுங்க. கந்தகுரு கவச்சம் தெரிஞ்சதுன்னா கேளுங்க, இல்லைன்னா கந்தகுரு கவச்சம், கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும். எப்பவுமே நம்ம முருகனை வழிபாடு பண்றோம்னு சொல்லும் போதே நமக்கு டக்குன்னு உதவிக்கு வர்றது வேல். சட்டுன்னு உடனே வேல் தான் வந்து முன்னாடி வந்து நிற்குமா. அதுக்கு அடுத்ததான் முருகனே வருவார் அப்படின்னு ஒரு இது. அப்ப காக்க காக்க கனகவேல் காக்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக முருகப்பெருமான் வந்து அருள் பண்ணிடுவார். ஸோ முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. செவ்வரளி மாலை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மாலை போட்டு அங்கேயே உட்காந்து ஒரு ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு நெய் தீபம் போட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்ற அதி அற்புதமான ஒரு குரு மங்கள யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.